இதே முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் எதிர்க்கட்சி தலைவராக இருந்த நேரத்தில் அவர் சொன்னார் ஷாக் அடிக்குது எப்போ கரோனா டைம்ல அங்கே மின் கணக்கெடுப்பு நடத்த முடியாத சூழலில் கடந்த மாதம் மின் கட்டணத்தை கட்ட வேண்டும் என்று சொன்ன நேரத்தில் ஸ்டாலின் அவர்கள் ஷாக் அடிக்குது என்று சொன்ன ஸ்டாலின் அவர்கள் ஆனா இப்போ அவருக்கு ஸ்டாலின் அவர்களுக்கு ஷாக் அடிக்காது எங்களுக்கு தான் அடிக்குது ஷாக் மக்களுக்கு தான் ஷாக் அடிக்குது ஏழை மக்களுக்கு தான் ஷாக் அடிக்குது சாதாரண குரு திரு குரு திரு சிறு தொழில் நிறுவனத்துக்கு தான் மிகப்பெரிய ஷாக் அடிக்குது அன்பு நண்பர்களுக்கு வணக்கம் தமிழக அரசு திடீர் என்று எனக்கு தெரியல சரி ரைட் போல அன்பு ஊடக நண்பர்களுக்கு வணக்கம் தமிழக அரசு திடீர் என்று அறிவித்த மின்கட்டண உயர்வை கண்டித்து சென்னையில என் தலைமையிலே பாட்டாளி கட்சி மிகப்பெரிய ஒரு ஆர்ப்பாட்டத்தை நடத்தினோம் எங்களுடைய கோரிக்கைகள் தமிழக முதலமைச்சர் அவர்கள் உடனடியாக இந்த மின்கட்டண உயர்வை ரத்து செய்ய வேண்டும் திரும்ப பெற வேண்டும் அடுத்தது அவர் கொடுத்த வாக்குறுதி மாத மாதம் மின் கணக்கெடுப்பு நடத்துவோம் என்று தேர்தலுக்கு முன்பு கொடுத்த வாக்குறுதியை அவர் நிறைவேற்ற வேண்டும் அது இல்லாமல் மின்சாரத்துறையில நடக்கின்ற ஊழல்களை ஒழிக்க வேண்டும் நேர்மையான திறமையான அதிகாரிகளை நியமனம் செய்து நல்ல நிர்வாக திறமை உள்ள அதிகாரிகளை மின்துறைக்கு நியமனம் செய்து மக்களுக்கு எந்த பிரச்சனையும் இல்லாத அதாவது இந்த மின்கட்டண உயர்வு மக்களுக்கு மட்டுமே கிடையாது தொழில் நிறுவனங்களுக்கு தமிழ்நாட்டில் எண்பத்தி ஐந்து விழுக்காடு தொழிற்சாலைகள் சிறு குறு தொழில் நிறுவனங்கள் எண்பத்தி ஐந்து விழுக்காடு அத்துணை தொழில் நிறுவனங்களும் இந்த மின்கட்டண உயர்வால் பாதிக்கப்பட்டிருக்கின்றார்கள் அதாவது இந்தியாவிலே எந்த மாநிலத்தும் நடக்காது தமிழ்நாட்டில் நடந்து கொண்டிருக்கிறது கடந்த இருபத்தி மூன்று மாதத்தில் அதாவது இரண்டு ஆண்டுகளுக்கு குறைவாக இருபத்தி மூன்று மாதத்தில் தமிழக அரசு மூன்று முறை மின் கட்டணத்தை உயர்த்தியிருக்கிறது இரண்டாயிரத்தி இருபத்தி இருபத்தி செப்டம்பர் மாதம் ஆறு புள்ளி மின்கட்டணத்தை உயர்த்திருக்கிறது மின்கட்டண உயர்வை அறிவித்தார்கள் இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று ஜூலை மாதம் இரண்டு புள்ளி ஒரு விழுக்காடு மின்கட்டண உயர்வை அறிவித்தார்கள் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஜூலை மாதம் இந்த ஆண்டு நாலு புள்ளி எட்டு விழுக்காடு மின்கட்டண உயர்வை அறிவித்திருக்கின்றார்கள் ஆக இந்த மூன்று மாத இந்த இரண்டு ஆண்டுகளில் இருபத்தி மூன்று மாதத்தில் முப்பத்தி நாலு முப்பத்தி மூன்று புள்ளி ஏழு விழுக்காடு மின்கட்டண உயர்வை அறிவித்திருக்கிறது தமிழக அரசு இதன் மூலமாக அரசுக்கு வருவாய் நாற்பதாயிரம் கோடி ரூபாய் இந்த இருபத்தி மூன்று மாதத்தில் அரசுக்கு கூடுதல் வருவாய் நாற்பத்தி நாற்பதாயிரம் கோடி ரூபாய் ஆனாலும் இவ்வளோ வந்த பிறகும் மின்சாரத்துறை நத்திலே இயங்கிக் கொண்டிருக்கிறது என்று தமிழக அரசு சொல்வது எங்களால் ஏற்றுக்கொள்ள முடியாது இதற்கு முக்கிய காரணம் என்னவென்றால் இது ஊழல் தான் தமிழ்நாட்டு மக்களுடைய மின் தேவைகள் உச்சத்திலே இருபதாயிரம் மெகாவாட் அந்த இருபதாயிரம் மெகாவாட்டில் தமிழக அரசு உற்பத்தி செய்கின்றது ஐயாயிரத்தி ஐநூறு மெகாவாட் மீதி இருக்கின்ற பதினாலாயிரத்தி ஐநூறு மெகாவாட் மத்திய அரசு மற்றும் தனியாரிடம் பெறுகின்ற அந்த மின்சாரம் முக்கியமாக தனியாரிடம் கிட்டத்தட்ட தமிழக அரசு பெற்றுக் கொண்டிருக்கிறது உற்பத்தி செய்கின்ற மின்சாரம் விலை கிட்டத்தட்ட நாற்பது பைசா ஒரு யூனிட் மின்சாரத்துக்கு ஆனால் தனியாரிடம் பெறுகின்ற உச்சத்திலே தனியாரிடம் பெறுகின்ற மின்சாரம் எவ்வளவு தெரியுமா பன்னெண்டு ரூபாய் ஒரு யூனிட் சில நேரத்தில் பதினைஞ்சு ரூபாய் யூனிட் கூட வாங்கிட்டு இருக்கிறாங்க அதனால்தான் வேண்டும் என்று தமிழக அரசு தொடங்கிய அந்த மின் திட்டங்கள் எல்லாம் நிலுவையில் இருக்கு நான் ஒரு உதாரணத்துக்கு ரெண்டாயிரத்தி பதினால இருந்து இன்னைக்கு வரைக்கும் கிட்டத்தட்ட ஐந்து மின் திட்டங்கள் ஐயாயிரத்தி எழுநூறு மெகாவாட் இது நிலுவையில் இருக்கு இதுல வந்து ஒரு யூனிட் மின்சாரம் கூட தயாரிக்கல ஆனா அறிவித்தாங்க திறந்தாங்க தரப்பு விழா நடத்தினாங்க எல்லாம் பண்ணாங்க ஆனா அதுல இருந்து ஒரு யூனிட் கூட மின்சாரம் தயாரிக்கல அந்த மின்சாரம் தயாரிச்சாங்கன்னா இது மாதிரி மின் கட்டணம் உயர்வை ஏற்ற தேவையில்லை இவங்க செய்கின்ற ஊழல் தனியார் கிட்ட வாங்கி அவங்க கிட்ட இருந்து அதிக அளவுல கமிஷன் வாங்கிட்டு இருக்கிறாங்க இது இந்த அரசு மட்டும் கிடையாது நடந்து தான் இருக்கு அது மட்டும் இல்ல நிலக்கரி இறக்குமதி செய்வதில் அதில் மிகப்பெரிய ஊழல் நடந்துட்டு இருக்கு இந்த ஊழல் எல்லாம் குறைச்சாலே போதும் நல்ல லாபத்துல தமிழ்நாடு மின்சார துறையை இயக்கலாம் இது ஒண்ணு ரெண்டாவது திமுக ஆட்சி வருவதற்கு முன்பு நாங்கள் மாதம் மாதம் மின் கட்டணம் நடத்துவோம் மின் மின் கணக்கெடுப்பு நடத்துவோன்னு வாக்குறுதி எர இருபத்தி ஒன்றாவது வாக்குறுதி கொடுத்தார் ஆனால் ஆஸ் யூஷுவல் திமுக கொடுத்த வாக்குறுதி நிறைவேற்றல இதே முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் எதிர்க்கட்சி தலைவராக இருந்த நேரத்தில் அவர் சொன்னார் ஷாக் அடிக்குது எப்போ கரோனா டைம்ல அங்கே மின் கணக்கெடுப்பு நடத்த முடியாத சூழலில் கடந்த மாதம் மின் கட்டணத்தை கட்ட வேண்டும் என்று சொன்ன நேரத்திலே ஸ்டாலின் அவர்கள் ஷாக் அடிக்குது என்று சொன்ன ஸ்டாலின் அவர்கள் ஆனா இப்ப அவருக்கு ஸ்டாலின் அவர்களுக்கு ஷாக் அடிக்காது எங்களுக்கு தான் அடிக்குது ஷாக் மக்களுக்கு தான் ஷாக் அடிக்குது ஏழை மக்களுக்கு தான் ஷாக் அடிக்குது சாதாரண குரு திரு குரு திரு சிறு தொழில் நிறுவனங்கள் தான் மிகப்பெரிய ஷாக் அடிக்குது அதனால இதை முதலமைச்சர் திரும்ப பெறணும் இது ஏதோ ஒரு சென்னையில் அடையாளமாக தான் நாங்க இன்னைக்கு அறிவிச்சிருக்கிறோம் ஆனால் தமிழ்நாட்டில் உள்ள முப்பத்தி எட்டு மாவட்டங்களிலும் பாட்டாளி வரும் காலத்து வரும் நாட்களில் மிகப்பெரிய அளவில் போராட்டங்கள் ஆர்ப்பாட்டங்களை நடத்துவோம் மக்களை திரட்டி நடத்துவோம் மிகப்பெரிய நடத்த முன்பாக தமிழக அரசு தானாக இவர்கள் அந்த அறிவிப்பை திரும்ப பெற வேண்டும் அதை அறிவிப்பை ரத்து செய்ய வேண்டும் கேட்டா நாங்கள் மத்திய அரசு சொல்றோம் நாங்கள் செய்யறோம் மத்திய அரசு சொல்வதை முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் தலைவணங்கி ஏற்றுக்கொள்கிறாரா இதுக்கு மட்டும் மத்தியம் சொல்லிட்டு நாங்கள் கேட்போம் மத்த நாங்க கேட்க மாட்டோமா எங்களுக்கு சுமை கொடுக்கப்பதை நீங்க மத்திய அரசு சொல்றதை கேட்பீங்க இதெல்லாம் ஏமாற்று வேலை இதெல்லாம் ஏமாற்று வேலையா நான் பாக்குறேன் நான் அதாலே இது மக்கள் புரிந்து கொள்வார்கள் கேள்விகள் ஏதாவது இருக்கா இதுக்கு விசே இது நிச்சயமா இது விசாரணை இது வந்து ஏதோ இந்த அரசு இல்லை கடந்த அரசு இதுக்கு முன்னாடில தொடர்ந்து பத்து ஆண்டுகளா விசாரணை நடத்தணும் அதுல பல கட்சிகள் பல அதிகாரிகள் பல மாவட்டங்கள் பல மாநிலங்கள் ஆந்திரா அப்படி எல்லாம் உண்மையான யார் இதுக்கு பின்னணியில் இருக்கிறாங்க இது வந்து ஒன் ஆஃப் கிடையாது இது போன்ற நடவடிக்கைகள் பிற்காலத்துல தடுக்கணும் அதுக்கெல்லாம் சிபிஐ விசாரணை நடத்தினாதான் முழுமையான உண்மை வெளிவரும் நான் பாக்குறேன் முன்னாடி திமுக தான் சார் குற்றம் சாட்டிட்டு இருந்தாங்க இப்போ எல்லா கட்சியும் அதுதான் சொல்றேன் அதுக்காக தான் நான் சொல்லிட்டு இருக்கேன் இன்னும் அதுக்கு இன்னும் பெரிய காரணம் இருக்கு சிபிஐ விசாரணை நடந்தாதான் முழுமையா வரும் இல்ல எல்லா கட்சியும் இல்ல பாத்தீங்கன்னா திமுக சொல்றாங்க அண்ணா திமுக சொல்றாங்க அப்புறம் பாஜக சொல்றாங்க எல்லா கட்சியும் சொல்லிட்டு இருக்காங்க மக்களுக்கான அரசு நான் இந்த ஒரு துறையில மட்டும் நான் இவ்வளவு சொல்றேன் மற்ற துறையில எவ்வளவு இருக்கு ஒரு உதாரணம் தமிழ்நாட்டில் நாங்கள் இருக்கின்ற அத்தனை ஆறுகளில் தடுப்பணை கட்ட வேண்டும் என்று நீண்ட கால கோரிக்கை மட்டும் இல்லை எவ்வளவு போராட்டங்களை செஞ்சுட்டு இருக்கோம் காலநிலை மாற்றம் பருவநிலை மாற்றம் நமக்கு மழை சரியான முறையில் வரல கர்நாடகா கூட சண்டை போட்டுட்டு இருக்கோம் தண்ணி பிச்சு எடுத்துட்டு இருக்கிறோம் வர தண்ணிக்கு நம்ம சேமிக்க முடியல இதுக்காக காவிரியில் தடுப்பணை காட்டுங்க பத்து கிலோமீட்டர்ல தடுப்பணை காட்டுங்க எவ்வளோ போராட்டம் ஆனா இந்த அரசும் சரி இதுக்கு முன்பு அரசும் கட்ட மாட்டாங்க கட்டலை ஏன் கட்டலைன்னா தடுப்பணை கட்டினாங்கன்னா அதுல பத்து கிலோமீட்டர் தண்ணி நீக்கும் பத்து கிலோமீட்டர் தண்ணி நிறுதுன்னா மணல் எடுக்க முடியாது மணல் கொள்ளைய பண்ண முடியாது மணல் கோரி தொடங்க முடியாது அந்த ஒரு காரத்துக்காக தடுப்பணை கட்ட மாட்டுறாங்க அதே போன்று தான் இங்கே தமிழக அரசு தொடங்கிய மின் திட்டங்கள் செயல்படுத்தலை ஏன் ஆனால் தனியார் கிட்ட மின்சாரம் அதிக அளவில் வாங்கினா அதிக அளவில் கமிஷன் கிடைக்கும் அதுக்காக தான் இவங்க செயல்படுத்து தாங்கிக்கிறாங்க

மக்கள் மீது திணிக்கின்ற தீவிரவாதம் அரசு திணிக்கின்ற தீவிரவாதம் நான் பாக்கிறேன் நான் எலக்ட்ரிசிட்டி டெரரிசம் ஆன் த பீப்புள் ஆப் தமிழ்நாடு மற்ற மாநிலங்களோட மற்ற மாநிலங்களோட ஒப்பிடுகையில தமிழகத்துல வந்து மின் கட்டணம் குறைவாக தான் இருக்குது அப்படின்ற ஒரு ஸ்டேட்மெண்ட்டையும் தொடர்ந்து முன்வைக்கிறாங்க அவர் எந்த மாநிலத்தில் ஒப்பிடுறாரு எனக்கு தெரியல பாஜக ஆளக்கூடிய மாநிலங்களே அந்த கணக்கு எல்லாம் போல ஏன் மக்கள் இங்கே பாதிக்கப்படுறாங்க அதுக்கு நீ வழி சொல்லு நீ அங்க பண்றாங்க சிங்கப்பூர்ல பண்றாங்க மலேசியால பண்றாங்க அங்க பண்றாங்கன்னு அதெல்லாம் கணக்கு பண்ண முடியாது அதான் நான் சொல்லிட்டேன்னு திமுக வைக்கிற வண்டியில வெற்றி பெற்றுது திமுக இல்லை திமுக கொடுத்து பணத்தால் வெற்றி பெற்று இருக்காங்க திமுக கொள்கையாலையோ திமுக விட பிரச்சனை தாலேயே வெற்றி பெற்றலை திமுக கொடுத்து பணத்தால் வெற்றி பெற்றுக்கறாங்க அதனால அதெல்லாம் நீங்க வந்து ஒப்பீடு பண்ண முடியாது இன்னொன்னு இப்ப சமீபத்தில் சட்டமன்றத்தில் கள்ளச்சாராயம் அதை விற்றால் கடுமையான நடவடிக்கைகள் அதாவது பத்து ஆண்டுகள் சிறை தண்டனை அப்புறம் ஆயுள் தண்டனை பத்து லட்சம் ரூபாய் அபராதம் என்றுதான் சொல்லிருக்காங்க இப்ப கள்ள சாராயம் என்ன கள்ள சந்தையில் விற்கின்ற சாராயம் தமிழ்நாட்டில் நாலாயிரத்தி எட்நூறு மதுக்கடைகள் இருக்கு டாஸ்மாக் கடையில் ஆனால் இருபதாயிரத்துக்கு மேற்பட்ட சந்து கடைகள் இருக்கிறது இந்த சந்து கடையில விற்கிறவன் கள்ளசார என்ன விற்கிறான் அப்போ சந்து கடையில விற்கிற கள்ளசார விற்கிறவன் அதுவும் அவனுக்கு மேல இந்த சட்டம் பாயணும் சந்து கடையில யார் யாரு சாராயத்தை விற்கிறாங்களோ அவங்க மேல இந்த கடுமையான சட்டம் ஆயுள் தண்டனை கொடுக்கணும் பத்து லட்சம் அபராதம் கொடுத்தோம் ஒரு பத்து பேரை பிடிங்க எவனை விக்க மாட்டான் ஆனா எங்க இவங்க சொல்லிதான் விற்கிறாங்க